ஒரு ஆயிரம் பேர் ரவுடி பசங்க சேர்ந்துக்கிட்டு அதில் எஸ் சிக்ஸ் கம்பார்ட்மெண்ட்டை மூடி யாரும் வெளியே போடாமல் தீ வச்சு கொளுத்துனானுங்க.
கொளுத்துறாங்க.
என்ன தப்பு பண்ணமோ அதுக்குரிய தண்டனையை நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும். தண்டனையே அனுபவிக்கக்கூடாது, தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பேங்கிறதெல்லாம் என்ன இழிந்த மனப்பான்மை. இவரை வெளியே விட்டால் என்ன ஆகும்? சாட்சி கட்சியெல்லாம் கலைச்சிருவாங்க.
ஓகே.
இவரை எதிர்த்து யாராவது சாட்சி சொல்ல முடியுமா? திமுக அமைச்சர் தா கிருஷ்ணன் அவரை கொலை பண்ணாங்க. யார் கொலை பண்ணா? அண்ணா திமுக காரனா? இல்லை, திமுக காரன் தான் கொலை பண்ணான். மேலும் மேலும் தவறு செய்த அமைச்சர்கள் தண்டிக்கப்படுவார்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பிஎஸ்என்எல் தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவரும் நியூட்ரல் அறிவியல் மன்றத்தின் நிறுவன தலைவருமான திரு இளங்கோ பிச்சாண்டி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை ப்ளஸ் ஐம்பது லட்சம் அபராதமும் விதிச்சிருந்தாங்க. இதை எதிர்த்து மேல்முறையீடுக்காக உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க. அதுக்கான தீர்ப்பு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அந்த கைது நடவடிக்கைகளிலிருந்து. எப்படி பார்க்குறீங்க அந்த தீர்ப்பு?
மேல்முறையீட்டு வழக்கு இன்னும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை.
ஓகே
அது உடனடியாக செய்ய முடியாது. இப்போது சரணடைய வேண்டும், ஒரு மாத காலம் அவகாசம் கொடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் சரணடைவதற்கும் அப்பீல் பண்ணுவதற்கும் டைம் கொடுத்தாங்க. அந்த ஒரு மாத காலம் முடிவடைய போகுது. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ சரணடைய வேண்டிய அவசியம் இல்லை என்று அந்த பாதுகாப்பு மட்டும் அவருக்கு கிடைச்சிருக்கு.
ஓகே.
இந்த வழக்கின் மேல் விசாரிக்கப்பட்டு அது அதனுடைய முடிவு, மேல்முறையீட்டினுடைய முடிவு உடனே வராது. அது விசாரணைக்கு அப்புறம் தான் நம்ம சொல்ல முடியும்.
தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போ ரொம்ப அடிப்படையான ஃபஸ்ட் எய்டுன்னு சொல்லுவாங்களே, முதல் உதவி பண்ணுறது மாதிரி.
ஓகே
இப்போ ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ணாங்க.
ஓகே.
தீர்ப்பு தள்ளி வைக்கப்படலை, தண்டனையை உடனடியாக அனுபவிக்க வேண்டாம். ஜெயிலுக்கு போனால் உடனடியாக தண்டனை அனுபவிக்கணும், அது தேவையில்லை, நீங்கள் வெளியே இருந்துக்கோங்க. நாங்கள் இந்த அப்பீலை முடிவு பண்ண பிறகு அதனுடைய அவுட்கம் என்னவா வருதோ அதை பொறுத்து முடிவெடுக்கப்படும் என்பதுதான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. ஏன்னா தற்காலிகமாக அவருக்கு இந்த ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு.
வருங்காலங்களில் நீதிமன்றம் இதை விசாரணைக்கு எடுக்கும்போது நிச்சயமாக அவருக்கான சிறை தண்டனைக்கான வாய்ப்புகள் இருக்கா?
The merits of the case அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று சொன்னால் பொன்முடிக்கு வந்து விடுதலைக்கு வாய்ப்பே இல்லை.
ஏனென்று சொன்னால் சொத்து குவிப்பு ஒன்னே முக்கால் கோடி ரூபாய்க்கு அவர் இன்னும் கணக்கு காட்டலை.
ஓகே
இத்தனை நீதிமன்றங்களில் காட்டாத கணக்கை இனிமேல் உச்ச நீதிமன்றத்தில் போய் அவர் எப்படி காட்ட முடியும்? எதை காட்ட போகிறாரு? அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. சொத்து குவிக்கப்பட்டதெல்லாம் அதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குங்க.
ஓகே
அதில் நீங்கள் எதுவும் மாற்ற முடியாது. இப்போ ஒரு கொலையை பண்ணிட்டான்னு சொன்னால் கூட நான் அந்த நேரம் அங்கே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் இந்த மாதிரி லஞ்ச ஊழல் வழக்குகள், பணப்பரிமாற்ற வழக்குகள்லாம் எல்லாம் ரெக்கார்டு பூர்வமாக இருக்கும். அதெல்லாம் தப்பிக்க முடியாது. இவருக்கு வருமானம் இவ்வளவு தான், ஆனால் ஒன்றே முக்கால் கோடி அதிகமாக இருக்குது. அது நியாயமான வழியில் எப்படி சம்பாதித்திருந்தால் அது எப்படிங்கிறத அவர் சொல்லணும். இது வரைக்கும் சொல்லலை, இனிமேல் எப்படி சொல்ல போகிறாரு? எனவே அவருக்கு அதில் வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
சரணடையத்திலேருந்து இடைக்கால தடை உத்தரவு தான் பிறப்பிச்சிருக்காங்க. வருங்காலங்களில் நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகிறதுக்கான வாய்தா வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, நீதிமன்றத்தில் அவர் வந்து மேல்முறையீடு பண்ணியிருப்பதனால அந்த வழக்கு நடக்கும்.
ஓகே.
அது ஆர்குமெண்ட் ஸ்டேஜ் தான் அதெல்லாம்.
ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்துலேயும் அவங்க வந்து தன்னுடைய உடல்நிலையை காரணம் காட்டியிருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்துலேயும் நேரடியாக அப்பீர் ஆகிறதுக்கு உடல்நிலையை காரணம் காட்டுவாங்க இல்லையா?
அதாங்க, இந்தியாவில் சட்டங்கள் சரியில்லை, சரியாக எழுதப்படலை. அவ்வளவு தப்பையும் பண்ணும்போது, லஞ்ச ஊழலை பண்ணும்போது அப்போ வயசு தெரியலையா? நான் பதினெட்டு வயசில் பண்ண தப்பு அதெல்லாம். இப்போ என்ன ஐயா எனக்கு எழுபத்தி மூணு வயசு ஆகி போச்சு, எனக்கு அந்த நோய் இருக்குது, இந்த நோய் இருக்குது, எனக்கு எய்ட்ஸ் இருக்குது, இல்லை லெப்ரஸி இருக்குது என்றெல்லாம் பேசுவது நியாயமா? இந்த என்ன தப்பு பண்ணமோ அதுக்குரிய தண்டனையை நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும். தண்டனையே அனுபவிக்கக்கூடாது, தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பேங்கிறதெல்லாம் என்ன இழிந்த மனப்பான்மை. இந்தியாவில் இதற்கான ஒரு சட்டத்தை இன்னும் எழுதப்படலை. சட்ட முட்டாள்கள் நிறைந்த நாடு இந்தியா. இப்போ ஏன் இந்த அளவுக்கு ஒரு அரசியல்வாதிக்கு இவ்வளவு சலுகை கிடைக்குது? தேவை என்ன இருக்குது? ஏன் தப்பு பண்ணா அப்போ ஜெயில் தண்டனை கொடுத்தா அரசியல்வாதின்னா ஜெயிலுக்கு போக வேண்டாமா என்று சாதாரண மக்கள் கேட்பாங்க. அதற்கு என்ன பதில் கிடைக்கும் சொல்லுங்கள்? ஒரு நியாயமான பதில் யாராவது சொல்ல முடியுமா? எனவே இதெல்லாம் சரியில்லை. தப்பு பண்ணவன் தண்டனையை அனுபவிக்கணும், அதுக்கு ஏற்ற சட்டத்திட்டங்கள் உருவாக்கப்படணும். அது இப்போ உருவாக்கப்படாத வரைக்கும் குற்றவாளிகளுக்கு இந்தியா சொர்க்கம்.
பொன்முடி அவர்கள் மேலே இதை தவிர்த்து வேறு என்னென்ன வழக்குகள்லாம் அவர் மேலே இன்னமும் நிலுவையில் இருக்கு?
இது வந்து சொத்து குவிப்பு வழக்குங்க, D A case, disproportionate asset.
okay
ஆக்சுவலாக இன்னொரு சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது. அது எப்படின்னு சொன்னால், கலைஞர் முதல்ல முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில், இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டம், அது தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு காலகட்டம். அதில் உள்ள சொத்து குவிப்பு வழக்கு அதில் இப்போ விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது.
ஓகே.
எனவே அதில் முடிவு வரும், அதுலேயும் அவர் தப்பிக்க வாய்ப்பு இல்லை. அடுத்து செம்மண் குவாரி, செம்மண் தோண்டணும், சுரங்கத்துறை அமைச்சராக இருந்தார். சொந்தக்காரன் மாமன் மச்சான் அத்தனை பேருக்கும் லைசன்ஸு கொடுத்தாரு. குவாரி நடத்தக்கூடிய லைசன்ஸு. ஒரு செம்மண் குவாரி எவ்வளவுக்கு தோண்டலாம் நீங்கள்? அஞ்சு அடி பத்து அடி தோண்டலாம்.
ஒரு அஞ்சடி பத்து அடி.
ஐநூறு அடி தோண்டிட்டாரே. அகல் முகஞ்சோரா கரப்பால் பண்ண அகழ்வாராய்ச்சி மாதிரிலாம் பண்ணிட்டாரு. அப்போ அதெல்லாம் வந்து அரசுக்கு நஷ்டம். இன்னும் அந்த வழக்கு இருக்குது. அதில் அவரும் அவர் மகனும் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
செம்மண் வழக்கில் தான் அவங்க மகனும் சொன்னாங்க.
ஆமாம், அவருடைய மகன் கள்ளக்குறிச்சி தொகுதியில் எம்பியாக இருக்கார். ஒரே வாரிசு அரசியல். இன்றைக்கு இந்தியாவில் ஒரு ஜனநாயகம் என்பதை அசிங்கப்படுத்தக்கூடிய வாரிசு அரசியல் இந்தியாவில் இருந்துகிட்டு இருக்கு.
அடுத்து அமைச்சர் செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லத்துறை அமைச்சராக இருக்கார். அவருடைய ஜாமீனும் வந்து உயர்நீதிமன்றம் வந்து தொடர்ச்சியாக வந்து ரத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு இந்த பொங்கலுக்குள்ளே வந்து ஜாமீன் கிடைக்கும் அப்படின்றதையும் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
மீண்டும் தான் மெரிட்ஸ் ஆஃப் the case, வழக்கின் தகுதி அடிப்படையில் அவருடைய ஜாமீன் மனுவை பரிசீலித்தால் செந்தில் பாலாஜி அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட மாட்டார். ஏன்னு சொன்னால் ஆறு மாதத்துக்கு மேலாச்சு. ஜூன் மாதம் பதினாலாம் தேதி போன வருஷம் அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. ஆறு மாதத்துக்கு மேலே ஆகி போச்சு, உள்ளே தான் இருக்கார். ஆனால் இலாகா இல்லாத அமைச்சராக தொடர்ந்து நீடிக்கிறார்.
ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்தமான இடங்கள்லையும் வருமான வரித்துறை சோதனையெல்லாம் நடைபெற்றிருக்குல்ல. அவருடைய தம்பி இன்னும் தலைமறைவாக இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமாம், எனவே இலாகா இல்லாத அமைச்சராக இருப்பதனால இவரை வெளியே விட்டால் என்ன ஆகும்? சாட்சி கட்சியெல்லாம் கலைச்சிருவாங்க.
ஓகே,
இவரை எதிர்த்து யாராவது சாட்சி சொல்ல முடியுமா? எனவே இவர் உள்ளே இருந்தால் தான் விசாரணை ஒழுங்காக நடக்கும். எனவே இவரை வெளியிட முடியாது. ரெண்டாவது, இவர் தம்பி, இவருக்கு தெரியாமலாம் இவர் தம்பி இருக்கிறார். சொல்லுங்க, இல்லை யாரை ஏமாத்துறீங்க? உங்கள் தம்பியை கூப்பிட்டு நீங்கள் சமனுக்கு ஆஜராகணும்னு நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்போ எவ்வளவு தூரம் நீதிமன்றத்தை எல்லாம் ஏமாற்ற முடியும்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது பாருங்க. எனவே இவருடைய தம்பி அரெஸ்ட் ஆகாமல் அவருக்கு பெயில் கொடுக்க முடியாது. ரெண்டாவது, ஏற்கனவே இவருக்கு இவர் சுதந்திரமாக இருந்தபோது என்ன பண்ணார்? ரெய்டு வந்தாங்க. யார்? இன்கம் டேக்ஸு. அந்த ஆஃபீஸர்ஸை அடித்தது யார்? இல்லைங்களா?
திமுக தொண்டர்.
கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா?
ஆமாம்,
இதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்! இப்படிப்பட்ட ஒரு கிரிமினலுக்கு எப்படிங்க வந்து பெயில் கொடுக்க முடியும்? அதாவது சட்ட நியாயத்தின் அடிப்படையில் நான் பேசுகிறேன்.
ஓகே.
மற்றபடி எனவே இந்த அடிப்படையில் நம்ம பார்த்தால், சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தால் அவருக்கு பெயில் கொடுக்கக்கூடாது.
ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் உட்பட கிட்டத்தட்ட ஆறு பேர் மீது அடுத்த மாதம் பிப்ரவரியிலேருந்து தன்னுடைய விசாரணையை தொடங்குறதா இருக்கார். இந்த அவர் இந்த தீர்ப்பு கொடுக்கும் பட்சத்தில் திமுகவில் மற்ற அமைச்சர்கள்லாம் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? இறுதி தீர்ப்பு விரைவில் எதிர்பார்க்கலாம்.
அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் பதினோரு பேர் மீது வழக்கு இருக்கு.
ஓகே,
இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் மீதான வழக்கில் அமலாக்கத்துறை எங்களையும் இதில் சேர்த்து கொள்ள வேண்டும் ஒரு இம்ப்ளீடு பெட்டிஷன் போட்டிருக்கான். ஏன்னா அது சம்பந்தமான வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கு, அது விரைவில் தீர்ப்பு வரும். அப்படி நீங்கள் பார்க்கிற போது இதில் பெருவாரியான வழக்குகளில் ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் முறைகேடாக விடுவிக்கப்பட்ட வழக்குகள் என்று சொல்லப்பட்ட வழக்குகள்லாம் பொன்முடி வழக்கு மாதிரி அவர் தண்டனைக்கு உள்ளாவதற்கு தான் வாய்ப்பு அதிகம். எனவே மேலும் மேலும் தவறு செய்த அமைச்சர்கள் தண்டிக்கப்படுவார்கள்.
ஆனால் ஐயா, நம்ம இங்கே தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இடி வந்து ஒரு வழக்கை கையில் எடுக்கிறாங்க. அதனால் அது அவங்களுக்கு பின்னடைவாக தானே ஏற்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் கூட அங்கித் திவாரி அவர்கள், அந்த மதுரையில் இடி அதிகாரி, அவர் சம்மந்தமாக இன்றைக்கி திண்டுக்கல் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வந்துச்சு. இடி வந்து நாங்கள் கஸ்டடியில் எடுக்க போகிறோம் அவரை விசாரிக்கிறதுக்கு. ஆனால் இடி அதுக்கு அதிகாரம் இல்லை, அவங்களோட அவங்க தாக்கல் பண்ண அந்த மனுவே தள்ளுபடி பண்ணிட்டாங்க நீதிமன்றம். இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பின்னடைவாக இருக்காதா?
இல்லை, இதெல்லாம் அந்த சட்ட நடைமுறை இருக்கு இல்லையா, ரொட்டீன் அஃபேர்ஸில் இது வரும். கஸ்டடி கேட்போம், கஸ்டடி கிடைக்கலாம், கிடைக்காம இருக்கலாம், அல்லது குறைவாக கிடைக்கலாம். பத்து நாள் கஸ்டடி கேட்டால் ரெண்டு நாள் கொடுப்பாங்க, இல்லை ஒரு வாரம் கஸ்டடி கேட்டால் ஒரு நாள் கொடுப்பாங்க, இல்லை கஸ்டடி கொடுக்காமலும் இருப்பாங்க. இல்லை இன்னொரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் அமலாக்க பிரிவானது முயற்சி பண்ணலாம். இதை பெரிய பின்னடைவாக பார்க்க முடியாது.
ஓகே.
அமலாக்க பிரிவுக்கு எது பின்னடைவுன்னு சொன்னால், செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக்குமார் அவரை இன்னும் கைது செய்யவில்லை அமலாக்க பிரிவு. இது அமலாக்க பிரிவுக்கு ஒரு மகத்தான பின்னடைவு. இப்போ நீ எதுக்கு ஆஃபீஸராக உட்காந்து சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க? அவரை ஏன் உங்களால் கைது பண்ண முடியல? அப்போ லுக் அவுட் நோட்டீஸ் போடுங்க, எல்லா ஏர்போர்ட்லேயும் அவரை பிடிக்கிறதுக்கு உத்தரவு போடுங்க, எல்லா துறைமுகத்துலேயும் போடுங்க, ஷூட் அட் சைட் ஆர்டர் கொடுங்க, பவர் இருக்குல்ல உங்களுக்கு. அப்போ அமலாக்க பிரிவுக்கு இவ்வளோ அதிகாரம் வைத்துக்கொண்டு ஒரு குற்றவாளியை, ஒரு அக்யூஸ்டை உங்களால் பிடிக்க முடியலைன்னா அதுதான் பின்னடைவு.
அடுத்து நம்ம முரசொலி கேஸ், தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து விசாரிக்கலாம் அப்படின்றத உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. புதுசாக நோட்டீஸும் இதை இஷ்யூ பண்ணி விசாரிக்கணும் அப்படின்றதுருக்காங்க. உண்மையிலேயே அந்த ஆனால் திமுக தரப்பு என்ன சொல்கிறாங்கனாக்கா அது வந்து பஞ்சமி நிலைமை இல்லை அப்படின்றத அவங்க வாதத்தை வந்து நீதிமன்றத்தில் வச்சுருக்காங்க.
அதெல்லாம் நீதிமன்றத்தில் நிற்கலையேங்க. இது பஞ்சமி நிலம் இல்லை என்று சொன்னால் அதற்கான ஆதாரத்தை காட்டுங்க. பஞ்சமி அல்லாத நிலம் இன்னார்கிட்ட இருந்து பட்டா அதை நாங்கள் விலைக்கு வாங்கினோம் என்று அதை காட்ட சொல்லி உத்தரவு வந்திருக்கு, இன்னும் காட்டலை. எனவே தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து வேற ஒரு ஃப்ரெஷ்ஷாக பெட்டிஷன் போடுங்க, டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸ், அதுக்கு அதிக அதிகமாக போக வேண்டாம்.
ஆமாம்,
அந்த டெக்னிக்கல் கிரவுண்ட் கிரவுண்ட்ஸ் அடிப்படையில் புதுசாக பெட்டிஷன் போட சொல்லியிருக்காங்க. அது பெட்டிஷன் போட்டால் வழக்கு நடக்கும், அதில் அவங்க காமிக்கணும். பஞ்சமி நிலம் இல்லைன்னா அதை நிரூபிக்கணும். இன்னை வரைக்கும் நிரூபிக்க முடியலையே.
அப்போ அது பஞ்சமி நிலம் தான் அர்த்தமாகுது. பஞ்சமி நிலம்னா அது மரியாதையாக அவர்களிடம் ஒப்படைத்து விட வேண்டும்.
சென்னையில் அப்படி பஞ்சமி நிலம் அப்படின்றது ஒன்று இருக்கா?
ஏன் இல்லை?
ஆனால் திமுக தரப்பில் ஆஜரான வில்சன் அவர்களும் நீதிமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்காரு, சென்னையில் அப்படி பஞ்சமி நிலமே அப்படி ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்றதையும் அவர் நீதிமன்றத்தில் பதிவு பண்ணுறாரு.
இல்லை, அது உண்மை அல்ல.
ஓகே,
சென்னை என்பது இன்றைய சென்னை அல்ல. ஆரம்ப காலத்தில் பஞ்சமி நிலமெல்லாம் எப்போ கொடுக்கப்பட்டதுங்க? இல்லை ரெண்டாயிரத்தி இந்த இந்த மில்லேனியத்துக்கு பிறகா?
பிரிட்டிஷ்
இல்லையே, பிரிட்டிஷ்காரன் ஆட்சி நடந்த காலகட்டத்தில் அது கொடுக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் சென்னை என்பது இன்றைக்கு உள்ளது மாதிரி ஐம்பது லட்சம் பேர் அதிகமாக இருக்கக்கூடிய ஏ ஒன் சிட்டியா? கிடையாது. சென்னை என்பது இந்த கடற்கரை ஒட்டின சில இடங்கள், அவ்வளோதான். அதுதான் சென்னை. அங்கே என் கணக்கு வழக்கு இல்லாமல் பஞ்சமி நிலம் இருந்த இடம் சென்னை. எனவே அது மக்களுக்கு பஞ்சமி நிலமாக கொடுக்கப்பட்டது. அதெல்லாம் காலப்போக்கில் என்ன ஆகி போச்சு, அபகரிக்கப்பட்டு விட்டார். இன்றைக்கு பஞ்சமி நிலம் இல்லை என்று வில்சன் அவர்கள் சொல்வது உண்மை அல்ல, அது நிரூபிக்க முடியாது.
இப்போ குஜராத்தில் அந்த பில்கிஸ் பானு கேஸில் வந்து அந்த மாநில அரசாங்கம் வந்து அவங்கள வந்து விடுதலை பண்ணுறாங்க. ஆனால் இது விடுதலை பண்ணது தவறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எதிர்கட்சிகளும் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ இதை நீதிமன்றமும் அவங்களுடைய விடுதலையை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? முதல்ல அந்த மாநில அரசு விடுதலை செய்தது சரிதானா?
ஜனநாயகத்தில் மூன்று உறுப்புகளுங்க, லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் ஜுடிஷியரி. இதில் சட்டமன்றத்துக்கு அதிகாரம் உண்டு, அரசுக்கு அதிகாரம் உண்டு. ஒரு நீதிமன்றம் தண்டிக்கப்ப தண்டித்த ஒரு குற்றவாளிக்கு தண்டனை குறைப்பு செய்ய,
நம்ம தமிழகத்தை அந்த இஸ்லாமிய கைதிகளை விடுதலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க அதை பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எல்லா மாநில அரசுக்கும் அதிகாரம் உண்டு, மத்திய அரசுக்கு உண்டு, ஜனாதிபதிக்கு உண்டு, ஆளுநருக்கு உண்டு.
ஓகே,
சவரின் பவர்ஸ், யாரும் கேள்வி கேட்க முடியாத பவர். இது என்ன விஷயம்னா, அதில் அந்த வகுப்பு கலவர குற்றவாளிகள் பில்கிஸ் பானு என்கிற அந்த பெண்ணை கூட்டுப்பாலியல் வன்முறை செய்த அந்த மற்றும் கொலைகள் செய்த அந்த குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டவங்களுக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சிது. பதினஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சிட்டாங்க. அதன் பிறகு அதில் ஒருத்தர் வந்து குஜராத் ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட்டார். ஐயா, அன்னைக்கு ஏதோ தெரியாதனமாக தப்பு பண்ணிட்டேன், ஆத்திரத்தில் அறிவிழந்துட்டேன், இப்போ நான் திருந்திட்டேன், எனக்கு தண்டனை குறைப்பு கொடுங்கன்னு பெட்டிஷன் போடுறேன். பெட்டிஷன் போட்டோன்னா குஜராத் ஹைகோர்ட்டு என்ன தீர்ப்பு கொடுக்குதுன்னா, இதுக்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, ஏன்னா இந்த வழக்கை நாங்கள் நடத்தலை, அது பக்கத்து மாநிலம் மகாராஷ்டிராவில் நடந்தது, எனவே மும்பை உயர்நீதிமன்றம் தான் உங்களுக்கு தண்டனை குறைப்புக்கு அதிகாரம் உள்ளது என்று தீர்ப்பு கொடுத்துட்டாங்க.
கிடையாது.
பாதிக்கப்பட்டவர் அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் பண்ணார். உச்ச நீதிமன்றத்தில் பெருமதிப்புக்குரிய நீதியரசர் ரஸ்டோகி
ஓகே,
அவர் தலைமையிலான ரெண்டு பேர் கொண்ட அமர்வு ரஸ்டோகி பெஞ்சில் தீர்ப்பு என்ன கொடுத்தாங்கன்னா, ஏன் மகாராஷ்டிரா போகிறீங்க, தேவையே இல்லைங்க, குஜராத் உயர்நீதிமன்றத்துக்கும் குஜராத் அரசுக்கும் அந்த அதிகாரம் உண்டு, எனவே நீங்கள் மகாராஷ்டிராவுக்கு போக வேண்டாம், உங்கள் ஊர்லேயே வாங்கிக்கோங்க என்று சொல்லி குஜராத் அரசுக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க. ரஸ்டோகி அமர்வு என்ன உத்தரவு? இது மாதிரி பதினஞ்சு வருஷம் தண்டனை அனுபவிச்சிட்டான், திருந்திட்டேன்னு சொல்கிறான், நீ அவனுடைய நன்னடத்தை எப்படி இருக்குன்னு பார்த்து தண்டனை குறைப்பு செய்யலாம்னா நீங்கள் செய்யுங்க டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க. குஜராத் அரசாங்கம் வந்து இதை பார்த்து அவங்களுடைய நன்னடத்தை இருக்குங்கிறதுனால விடுதலையும் பண்ணிட்டான். இதுதான் நடந்தது. ஏன்னா குஜராத் மாநில அரசு தன் சொந்த முயற்சியில் பண்ணலை, உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்றைக்கு நாகரத்னம் அம்மையார் அவர் தலைமையிலான அமர்வு ரெண்டு பேர் கொண்ட அந்த அமர்வு என்ன சொல்லுதுன்னா, குஜராத்துக்கு பவர் கிடையாது, மகாராஷ்டிராவுக்கு தான் பவர் என்று இந்த தீர்ப்பை வந்து டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸில் கேன்சல் பண்ணியிருக்காங்க. மாநில அரசுக்கே அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லலை.
ஓகே.
அதிகாரம் யாருக்கு? மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு தான் அதிகாரம், குஜராத் கவர்மெண்ட் விடுவிக்க முடியாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
மகாராஷ்டிரா அரசு
இப்போ பொதுமக்கள் இதை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, குஜராத் ஹைகோர்ட்டு ஒன்று கொடுத்தான், மகாராஷ்டிரா போகணுன்னா, அப்புறம் ரஸ்டோகி அமர்வு என்ன கொடுத்தான், குஜராத்துக்குள்ளே வாங்கிக்கோங்கன்னா.
குஜராத்துக்கு போகணும்,
இப்போது நாகரத்ன அம்மையார் அமர்வு என்ன சொல்லுது, மீண்டும் மகாராஷ்டிராவுக்கு போ.
மகாராஷ்டிரா.
இப்போ இன்னொரு அப்பீல் இதுக்கு போனால் அப்போ திரும்ப இதே மாதிரி வருமா, இது என்ன இந்த நாடாறு மாதம் காடாறு மாதம்னா கதையா என்கிற அடிப்படையில் தீர்ப்புகள் அமையுது. எனவே அந்த அடிப்படையில் இப்போ என்ன நடக்கும்னு சொன்னால், கொஞ்சம் காலம் பொறுத்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு அப்பீல் பண்ணுவாங்க.
ஓகே.
மகாராஷ்டிராவுக்கு பவர் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டான், ஏன்னா அவன் விடுதலை பண்ணலாம். இதில் இந்த இந்த வழக்கு இருக்கு இல்லையா,
ஆனால் நாளைக்கு மகாராஷ்டிரா அரசு விடுதலை பண்ணாலும் இதே விமர்சனம் தானே வரும்.
எப்படி வருங்க? மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டு ஃபுல் பவர் இருக்கு இல்லையா?
இல்லை, அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னாக்க, குற்றவாளியை நீங்கள் எப்படி விடுவிக்கலாம் அப்படின்னு.
இல்லை அப்படி இல்லையே, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அப்படி இல்லையே.
இல்லை, எதிர்கட்சி எதிர் எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டு.
அதிகாரம் இல்லாத இல்லை இல்லை எதிர்கட்சிகள்னா இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதிகாரம் இல்லாத ஒரு மாநில அரசு விடுவிக்க முடியாது, அதிகாரம் உள்ள அரசு விடுவிக்கலாங்கிறான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. விடுவிக்கவே கூடாதுன்னு இல்லை, குற்றவாளிக்கு நாங்கள் தண்டனை கொடுத்துட்டோம், ஆயுள் தண்டனை, ஆயுசு முடிகிற வரைக்கும் ஜெயில் தான் யாரும் சொல்லலை.
ஓகே,
இப்போ இதுக்கு மூலமாக இந்த வகுப்பு கலவரம் ஒரு எதிர்வினை, மூலவினை என்ன? குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிப்ரவரி மாதம் இருபத்தேழாம் தேதி கோத்ரா ரயில்வே ஸ்டேஷனில் சபர்மதி எக்ஸ்பிரஸ் வந்து நிற்கிது. ஒரு ஆயிரம் பேர் ரவுடி பசங்க சேர்ந்துக்கிட்டு அதில் எஸ் சிக்ஸ் கம்பார்ட்மெண்ட்டை மூடி யாரும் வெளியே போடாமல் தீ வச்சு கொளுத்துனானுங்க.
கொளுத்துறாங்க.
அதில் நிறைய பேர் செத்து போனாங்க, அறுபது பேர்கிட்ட செத்து போனாங்க. அதில் அத்தனை பேரையும் பிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கொடுத்ததில்ல முப்பத்தி ஒரு பேருக்கு செக்ஷன் த்ரீ not two ஐபிசியில் லைஃப், அதில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பேர் வெளியே வந்துட்டான். அதை எதிர்த்து யாரும் கேஸ் போடலை. புரியுதுங்களா?
ஓகே.
ஏன்னா ஒரு காலத்தில் எப்போதுமே மனித மனம் ஒரு சந்தர்ப்பத்தில் குற்றம் பண்ணியிருப்பான். பதினைந்து ஆண்டு சிறை தண்டனை அனுபவித்த பிறகு அவன் திருந்துவான் என்பதுதான் நம்ம பார்க்க முடியும். அறிஞர் அண்ணா ஒன்று சொல்லுவார், மறப்போம் மன்னிப்போம். மிகச்சிறந்த ஒரு கருத்து. இப்போ தமிழ்நாட்டிலே நீங்கள் பாருங்கள், லீலாவதிங்கிற ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கவுன்சிலர் அவ கொன்னுட்டாங்க. யார் கொன்னா? திமுக காரன் தானே கொன்னான்.
திமுக.
இப்போ அந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் கலைஞர் அரசு விடுதலை கொடுத்துட்டாங்களே. ஆயுள் தண்டனை ஆயுள் ஆயுள் முழுக்க ஜெயிலில் இருந்தானா? கிடையாது.
ஆனால் அதே திமுகவை சேர்ந்த தலைவர்கள் தான் இப்போ பில்கிஸ் பானு அவர்கள் விடுதலை பண்ணதை வந்து விமர்சிக்கிறாங்க. ஒரு ஆளும் பாஜக அரசு குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுது அப்படின்ற ஒரு வாதத்தை திமுக அரசு வைக்கிறாங்க.
இல்லைங்க. அப்படி பார்த்தா நீங்கள் லீலாவதி வழக்கில் கலைஞர் அரசு கொலை குற்றவாளிகளை விடுவித்ததை என்ன சொல்கிறீங்க? சரி, அதை விடுங்க. திமுக அமைச்சர் தா கிருஷ்ணன் அவரை கொலை பண்ணாங்க. யார் கொலை பண்ணா? அண்ணா திமுக காரனா? இல்லை, திமுக காரன் தான் கொலை பண்ணான். மதிப்புக்குரிய அண்ணன் மு மு க அழகிரி அவர்கள் இதில் கைது செய்யப்பட்டு ஆந்திரா ஜெயிலில் இருந்தார். எல்லாம் உங்களுக்கு வரலாறு, இன்றைய தலைமுறைக்கு அது தெரியாமல் போகும். அந்த தா கிருஷ்ணன் கொலையாளிகளை திமுக அரசு விடுதலை பண்ணிச்சுது. முன்கூட்டியே விடுதலை, தண்டனை குறைப்பு. ஏன்னா ரெமிசன் என்பதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டு. அது மட்டுமா பாருங்கன்னு எவ்வளவு கேஸ். தருமபுரியில் கோகிலவாணி, ஹேமலதா, காயத்ரி மூணு பெண் குழந்தைங்க, கல்லூரி மாணவிகள். ஜெயலலிதாவுக்கு தண்டனை கொடுத்தோன்னா அதிமுககாரன் அந்த பஸ்ஸை விட்டு இறங்க விடாமல் தீ வச்சு கொளுத்துனான்.
ஆமாம்.
அதில் மூணு பிள்ளைகள் செத்து போச்சு. அந்த கொலையாளி அவ்வளோ பேரும் வெளியே இருக்கானுங்க. சம்பவம் எப்போ நடந்தது? நீ உங்களுக்கே பசுமையாக ஞாபகம் இருக்குமே. இருந்தாலும் அவ்வளவு கொலையாளி இன்றைக்கி வெளியே வந்துட்டான். அப்போ அதை எதிர்த்து யாராவது கேஸ் போட்டாங்களா?
இல்லை.
இன்னைக்கு கோயம்புத்தூரில் வெடிகுண்டு வச்சான் அல் உம்மா,
ஆமாம்.
அல் உம்மா பாட்ஷால இருந்து அவ்வளோ பேர் உள்ளே இருக்காங்க. இன்றைக்கி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும்னு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான்.
சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வராங்க.
ஆ இஸ்லாமிய சிறைவாசி என்று சொல்லாமல் எந்த தப்பை பண்ணாங்களோ அந்த தப்பின் பேரில் அடையாளப்படுத்துவது தான் சரி. இதில் மத அடிப்படையில் பேசுவது என்னாகும், அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு பாஜக வந்து நாங்கள் அவங்கள விடுதலை பண்ண மாட்டோம் அப்படின்ற தேர்தல் வாக்குறுதியெல்லாம் எதுவும் சொல்லலை. ஆனால் இங்கே தமிழகத்தில் திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியாகவே சொன்னாங்க, நீண்ட காலமாக இஸ்லாமிய கைதிகளை வந்து நாங்கள் விடுதலை பண்ணுவோம் ஆட்சிக்கு வந்தா அப்படின்றதெல்லாம் அவங்க பதிவு.
ஆம், இல்லை, அது ஓட்டு பெறுவதற்காக சொன்னதுங்க. உச்சநீதிமன்றத்தில் இந்த அல்உம்மா பாட்ஷா போன்றவர்கள், கோயம்புத்தூர் குண்டு வைத்த குற்றவாளிகள் ஐயா தண்டனை குறைப்பு கேட்டு மனு போடும்போது தமிழக அரசு என்ன கருதுதுன்னு கேட்பாங்கல்ல உச்சநீதிமன்றம்.
ஆமாம்,
அப்போ தமிழக அரசு கருத்து கேட்கும்போது மு க ஸ்டாலின் அவர்கள் அரசு என்ன சொல்லிச்சுது? இவெல்லாம் திருந்தலை அயோக்கிய பசங்க, அவன் நன்னடத்தை சரியில்லை, எனவே அவனுக்கு கொடுக்கக்கூடாது என்று தானே சொன்னாங்க.
நீதிமன்றத்தில் பதிவு பண்ணு. ஆமாம்.
அப்போ அதுதான் வந்து அரசாங்கத்துக்கு பவர் இருக்குங்க. தன் நன்னடத்தை இருக்குதுன்னு சொல்லி விடுதலையும் பண்ணலாம், நன்னடத்தை இல்லைன்னு சொல்லி ஜெயிலையும் வச்சுருக்கலாம். இன்னைக்கு கடைசியில் ப்ரெஷர் அதிகமாகி என்ன பண்ணாங்க, அல்உம்மா பாட்ஷா லாங் பெயிலில் வெளியில தான் இருக்கார்.
ஆ, நேற்று கூட ஜாமீன் வந்து நீட்டிச்சிருக்காங்க அவங்களுக்கு.
இப்போ அதை எதிர்த்து யாராவது கேஸ் போட்டாங்களா?
இல்லை.
நாகரத்ன அம்மையார் கொடுத்த தீர்ப்பில் என்ன பிரச்சனை வருதுன்னா, சம்பந்தப்பட்டவங்க கேஸ் போடலாம். இப்போ பில்கிஸ் பானு இந்த குற்றவாளிகளை விடுதலை பண்ணதை எதிர்த்து கேஸ் போட்டாங்க, அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது. ஆனால் சம்பந்தம் இல்லாத அரசியல்வாதிகள் அதில் கேஸை போட்டாங்க. அப்போ அப்படி போடும்போது அல் உம்மா பாட்ஷாவை லாங் பெயில் கொடுத்தது தப்புன்னு கூட ஒருத்தர் கேஸ் போடலாம். இதில் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அனுமதிக்கக்கூடாது. ஆனால் நாகரத்ன அம்மையார் தீர்ப்பு வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அனுமதிக்கிறாங்க, மெயின்டைனபிள்னு சொல்கிறாங்க. அது சரி கிடையாது என்பது என்னுடைய அபிப்பிராயம்.